நீங்க படிக்கலையா?
நான் டிகிரி முடிச்சிருக்கேன்னு வேலையும் கிடச்சி சென்னைக்கு போனேங்க. அங்கே வாங்குற சம்பளம் சாப்பாட்டுக்கும் ரூமுக்குமே சரியா போச்சு. கையில் எதுவுமே நிற்கலைங்க. அங்கே எல்லாரும் எதையோ குறி வச்சு குடு குடுன்னு வேகமாக ஓடிட்டே இருக்காங்கங்க. பார்த்தேன், நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் அப்படியே ஓடுங்கடான்னு சொல்லிட்டு நான் திரும்பி நம்ம ஊருக்கே வந்துட்டேங்க.
ங்க.
மக்கள், சாமி சம்பிரதாயம், இந்த வயல் வரப்பு இத்தன்றா எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த விவசாயத்தில் கொஞ்சமாக காசு கிடைச்சா கூட என் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்கங்க.
என்ன பண்றீங்க பட்டுக்குட்டி?
அது வாங்க, கரும்பு சாப்பிட போறேன்னு. கர்ரே, இந்தாங்க, நீங்களும் கொஞ்சம் கரும்பு சாப்பிடுங்க. உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு தான் வயிறு வலிக்கும்.
ஐயோ, எனக்கு வேண்டாம், நானே டப்பா பல் கட்டியிருக்கேங்க.
அந்த காலத்துலலாம் வேப்பங்குச்சி வச்சு பல் தேய்ச்சோம், பல்லு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஆனா இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. ஒரு கரும்பு கடிச்சா பல்லு போட்டுட்டு வந்துரும்னு பயப்படுறீங்க. இப்பெல்லாம் எல்லாரும் கரும்பு ஜூஸ் தான் குடிக்கிறாங்க. அப்ப யாரும் ஜூஸ் குடிக்கல, கடிச்சு தான் சாப்பிட்டாங்க. பல்லு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. கரும்பை தகட்ட தகட்ட கடிச்சு சாப்பிட்ட வரைக்கும் எந்த சுகரும் வரல. இப்போ ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சா சுகர் இன்க்ரீஸ் ஆயிடுமோன்னு பயப்படுறோம்.
ஏன் சோகமா இருக்கீங்க? ஹோம்வொர்க் அதிகமா கொடுத்துட்டாங்களாண்ணே?
அதெல்லாம் இல்லைங்க.
அப்புறம் ஏன் அப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு ஸ்கூல்ல மதிப்பெண் நிறைய எடுத்த எல்லாருக்கும் பரிசு கொடுத்தாங்கங்க.
நல்ல விஷயம் தானே?
ஆமாங்க. ஆனா ஏங்க ஸ்கூல்ல நல்ல மதிப்புடைய ஒருத்தனை தேர்ந்தெடுத்து பரிசு தர மாட்டாங்கன்னே தெரியலங்கங்க. பள்ளிக்கூடத்துல சில மரக்கன்றுக்கு தண்ணி ஊத்தி வளர்க்குறானே, அவன் தான் இந்த மண்ணுக்கு தேவை. படிப்பாளியை ஊக்குவிக்கிற நீங்க ஏன் பண்பாளனை ஊக்குவிக்க மறந்துடுறீங்க? உயர பார்ப்பதை விட கொஞ்சம் கீழே பாருங்க. சிந்தித்து செயல்படுங்கள்.
என்னங்க பண்றீங்க?
பார்த்தா தெரியலையாங்க, தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறேங்கங்க.
இந்த தண்ணியை எப்படிங்க குடிக்கிறீங்க?
இந்த தண்ணிக்கு என்னங்க குறைச்சல், நல்லா தானே இருக்கு, குடிக்கவும் அருமையா இருக்கு.
அடியில ஃபுல்லா மண்ணா இருக்குங்க.
அந்த காலத்துலலாம் ஏரியில குளத்துல தான் தண்ணி எடுத்து குடிச்சாங்க. தொண்ணூறு வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க.
ங்க.
ஆனா இப்ப ஃபில்டர் தண்ணியை குடிச்சிட்டு முப்பது நாற்பது வயசுலேயே கிட்னியில ப்ராப்ளம்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போறாங்கங்க. காட்டுல தண்ணி பாய்ச்சிட்டே தாகம் எடுக்கும்போது ஜில்லுன்னு கிணத்துலேருந்து வர தண்ணியை குடிக்கும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. வீடியோ பார்க்குற உங்களை யாருக்காச்சும் இந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
ஏன் இப்படி அழறீங்க?
இல்லைங்க, போற போக்க பார்த்தா தமிழ் மொழி அழிஞ்சிடும் போல இருக்கீங்க. அதை நினச்சி தாங்க அழறேன். தமிழன்னு சொல்லிக்க பெருமைப்படுற நம்ம தான் நம்மளோட குழந்தைங்களையும் பேர பிள்ளைகளையும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறோம். தமிழ் மொழி நமக்கெல்லாம் மட்டும் தாய்மொழி இல்லைங்க, மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நம்ம தமிழ் மொழி தாங்க. தமிழை வளர்க்க வேண்டும், அழிக்காம இருந்தா போதும். தமிழ் மொழி அழிஞ்சா தமிழ் இனமே அழிஞ்சிடுங்க.
கையில அம்மிக்கலோட எங்க கிளம்பிட்டீங்க?
அது வாங்க, இப்போ கொஞ்ச நாளாவே அம்மா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருக்காங்கங்க.
நான் கேட்டதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு?
மைக்குக்காரரே, செத்த பொறுமையா இருங்க, நான் இன்னும் சொல்லி முடிக்கலங்க.
சரி சொல்லுங்க.
எங்க பாட்டியெல்லாம் அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல் இதுதான் பயன்படுத்திட்டு இருந்தாங்கங்க. அவங்க ஒரு நாள் கை கால் வலின்னு மருத்துவமனை பக்கம் போய் நான் பார்த்ததே இல்லைங்கங்க. எப்போ கிரைண்டர் மிக்சி எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சதோ அப்போதாங்க கை கால் வலியும் ஆரம்பிச்சிருக்குங்க. அதான் அம்மாவுக்கு இதெல்லாம் வாங்கிட்டேன் போய் கொடுத்தா இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கொஞ்சம் குறையும் இல்லைங்க. எப்போ அம்மிக்கல் ஆட்டுக்கல் உரல் எல்லாம் குப்பைக்கு போச்சோ அப்போலேருந்து தான் நம்ம எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போக ஆரம்பிச்சோங்க. இந்த குட்டி குழந்தை சொல்றத உதாசீனப்படுத்தாம சிந்தித்து செயல்படுங்கள். தமிழோட வீரமும் பெருமையும் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நம்மளன்னு ஆண்டவனுங்க திட்டம் போட்டு மறைச்சிட்டானுங்க. மத மாற்றம், இனமாற்றம், மொழி மாற்றம்னு நமக்கான அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்கங்க. போகி பண்டிகையில வீட்டுல இருக்கக்கூடிய பழச கொளுத்தணும்னு பொக்கிஷமான ஓலைச்சுவடிகளை எரிக்க வச்சாங்கங்க. அதை விட கொடுமை, தமிழர்களோட வரலாறு, கண்டுபிடிப்புகள், ஆயிரக்கணக்கான அபூர்வமான புத்தகங்கள் இருந்த அங்க யாழ்ப்பாண லைப்ரரிய முழுசா எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்கங்க. நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுங்க. மஞ்சளை தண்ணியில கலந்து தெளிக்கிறது, உடம்புல பூசி குளிக்கிறது சாமின்னு சொல்லி கொடுக்காதீங்க, சயின்ஸ்ன்னு சொல்லி கொடுங்க. ஆன்டிபயாட்டிக்னு சொல்லுங்க. அதை நம்ம சொல்லி கொடுக்காதனாதான் நிறைய நோய்கள் நம்மளை தாக்குது. வீட்டுக்குள்ள கிருமிகள் வரக்கூடாதுன்னு தான் வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறோம். ஆனா இப்போ அத்தனையும் மாறிடுச்சு. வீட்டுக்கு வெளியே வேப்ப மரம், முன்றத்துல துளசி செடி, இது எல்லாம் மருத்துவம்னு சொல்லி கொடுங்க. தமிழ் வரலாற்றை சொல்லிக் கொடுக்க ஒருபோதும் தயங்காதீர்கள், மறக்காதீர்கள், சிந்தித்து செயல்படுங்கள்.
தங்கக்குட்டி, ஏன் இப்படி அழுறீங்க?
பின்னாடி போய் பாருங்க, எல்லாரும் மரத்தை வெட்டிட்டே இருக்காங்க அங்க.
அதனால என்னங்க?
நம்ம வாழ்க்கையே இயற்கையை நம்பி தாங்க இருக்கு. மரத்தை வெட்டிட்டா பழங்கள் காய்கறிகள் கிடைக்காது, ஏன் மழை கூட பெய்யாதுங்க. நம்ம மரத்துக்கு கெடுதல் மட்டும்தான் பண்றோம். நம்ம இவ்வளோதான் காட்டை மாசுபடுத்தினாலும் அது வடிகட்டி நம் உயிர் வாழ நல்ல காற்றை தான் தருது. இயற்கையை நாம் அழிச்சிட்டு வந்தா அது ஒரு நாள் நம்மளை அழிச்சிடாதா? நீங்க எல்லாரும் வாழ்ந்துட்டீங்க, தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்கள். சிந்தித்து செயல்படுங்கள்.